Welcome to 3junction cooking. வாங்க, இன்றைக்கி இந்தியன் தக்காளியை சேர்த்துக்கலாம். அதுக்கு மேக்ரோனிக்கு தேவையான உப்பு, கல் உப்பு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். அதோட நறுக்கி வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதோட அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா வதக்கி விடலாம். அதோட நம்ம எடுத்து வச்ச முட்டை, 3 முட்டை இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா அடி பிடிக்காமல் வதக்கிக்கலாம் ஒரு நிமிஷம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வைத்த மேக்ரோனியை பச்சை தண்ணியில் கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். நாங்கள் மல்லி இலையை மேலாக தூவி விட்டு இறக்கிடலாம். நல்லா சுவையான முட்டை பாஸ்தா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.